தமிழ்நாடு தௌக்குசி வழங்கும் இஸ்லாமிய இனிய குடும்பம் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் அடுத்த சுற்று கண்டுபிடி கண்டுபிடி இந்த சுற்றுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான கேள்விகளை நீங்களே தேர்வு செய்து அந்த கேள்விக்கான பதில் அங்க இருக்கக்கூடிய பந்துகளில் ஒட்டப்பட்டிருக்கிறது அதை பந்தை கொண்டு வந்து இடத்துல வைக்கணும் இதற்கான மதிப்பெண் நூறு மதிப்பெண் அடுத்ததாக வைக்கக்கூடியவர்களுக்கு எண்பது மதிப்பெண் எழுபது மதிப்பெண் அறுபது மதிப்பெண் என வழங்கப்படும் முதல்ல நீங்க தேர்வு செய்யலாம் எந்த சிட்டுவேஷன் எடுத்துக்கலாம் சரி நீங்க வர கொஸ்டின் மட்டும் ஓட்டும் சரி உங்களுக்கான டைம் வந்து முப்பது செகண்ட் ரெடி ஸ்டார்ட் ஒரு நம்பர் மட்டும் போய் எடுக்கலாம் ஆன்சர் எடுக்கணும் வச்சிட்டீங்க போயிடலாம் டைம் ஸ்டார்ட் ஆ வாங்க போயிருங்க உங்க இடத்துக்கு ஓகே அல் அராஃப் அணியினருக்கான கேள்வி அல் அன் கபூத் என்ற சூராவின் அர்த்தம் என்ன சிலந்தி அல் அராஃப் அணியினர் சிலந்தி சிலந்தி என்ற சரியான பதிலை சொல்லி இருக்கிறார்கள் அடுத்த அணியினர் கேள்வி நம்பர் ஐம்பத்தி எட்டு மறுமை நாள் ஆரம்பத்தில் ஈசா நபி அவர்கள் எந்த பகுதியின் ஊரில் இறங்குவார்கள் என்பதற்கு திமஸ்க் என்கின்ற பதிலை சொல்லியிருக்கிறார்கள் சரியான பதில் அடுத்த அணியினர் அல்மாய்தா அணியினர் சுஹைப் அலி இஸ்லாம் அவர்கள் எந்த நகருக்கு இறை தூதராக அனுப்பப்பட்டார்கள் என்ற செய்திக்கு மத்தியன் என்பதை சரியாக பதிலாக சொல்லியிருக்கிறார்கள் அடுத்து அல்நூர் அணியினர் அவர்களுக்கான கேள்வி இருபத்தி ஆறு மனிதர்களிடத்தில் எதனை இறைவன் கண்காணிக்கிறான் என்பதற்கு உள்ளம் நற்செயல்கள் என்ற பதிலை சரியாக சொல்லி அல் அணியினர் நூறு மதிப்பெண்களை பெறுகிறார்கள் இரண்டாவதாக அல்நூர் அணியினர் எண்பது மதிப்பெண்களை பெறுகிறார்கள் மூன்றாவதாக அல்மாய்தா அணியினர் அறுபது மதிப்பெண்களை பெறுகிறார்கள் இறுதியாக அர்ராது அணியினர் நாற்பது மதிப்பெண்களை பெறுகிறார்கள் ஆறாம் சுற்று கொஞ்சம் கஷ்டம் தான் என்ற சுற்றில் அல்மாயினருக்கு உங்களுக்கான கேள்வி திருக்குறானில் நாற்பதாவது சூறாவின் பெயர் என்ன ஏ அசா பி அல்புர்கான் சி அந்நகல் டி அல் மூமி முடிய போது ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் ஏ சரியான பதிலா டி என்பதுதான் சரியான பதில் கொஞ்சம் கஷ்டம் தான் அடுத்த கேள்வி அல் அரா அணியினருக்கு அல்லாஹு தர்மம் செய்பவர்களுக்கு எதை வாக்களிக்கின்றான் சோனம் சோனம் அருள் நரகம் இல்லை மன்னிப்பு அருள் அல்லாஹு தர்மம் செய்வர்களுக்கு எதை வாக்களித்தான் ஏ சோனம் பி சோனம் அருள் ஏ சோனம் ஆப்ஷன் ஏ சோனம் படிச்சிருக்கீங்களா டவுட்டா இருக்கதாவது உங்களுக்கு இல்லையா கன்பார்மா தப்பா சொன்னா மதிப்பெண் போயிடும் போது கன்ஃபார்மா கன்பார் கம்ப்யூட்டர் ஜி ஏ சோனம் என்பது சரியான பதிலார் அருள் என்பதுதான் சரியான பதில் இதற்கான ஆதாரம் எங்க இருக்கு அல்லாஹு உங்களை சைத்தான் வறுமையை கொண்டு அச்சுறுத்துகின்றான் உங்களுக்கு மானக்கேடானவற்றை ஏவுகின்றான் அல்லாஹுவோ தன்னிடமிருந்து உங்களுக்கு மன்னிப்பையும் அருளையும் வாக்களிக்கின்றான் அல்லாஹு விசாலமானவன் நன்கறிந்தவன் என்ற செய்தி அல் குரானில் இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி அறுபத்தி எட்டாவது வசனமாக இடம்பெற்றிருக்கிறது கொஞ்சம் யோசிச்சு சொல்லலாம் டைம் இருக்கு இல்லையா சரி கொஞ்சம் கஷ்டம்தான் மூன்றாவது கேள்வி அல் நூர் அணியினருக்கு தோட்டத்தை தர்மம் செய்த பின் தாயின் நன்மைக்கு வழிவகுத்தவர் யார் நிறைய பயனில் கேட்ட செய்தி அபு தல்கா அலி அல்லாஹ் அபு சயித் அலி அல்லாஹ் அபு தர்தார் அலி அல்லாஹ் சாதுபின் உபாதார் அலி அல்லாஹு தோட்டத்தை தர்மம் செய்த பின் தாயின் நன்மைக்கு வழிவகுத்தவர் யார் அபு தல்கார் அலி அல்லாஹு பி அபு சைத் அலி அல்ல சி அபு தர்தார் அலிஹஹு டி சாது பின் உபாதார் அலி டைம் முடிய போது பதினோரு அபு தர்தா அபு ஏ சாரி சி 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 அபு தர்தார் கம்ப்யூட்டர் ஜி தவறான பதில் பின் உபாதா அப்படிங்கிறதா சரியான பதில் இது வந்து புகாரியில இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதிசாக இடம்பெற்றிருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படிங்கிற கேள்வியில மூன்று அணிகளும் தவறான பதிலை தான் சொல்லியிருக்கிறீர்கள் உங்களுக்கு தான் கேள்வி இருக்கா இறுதியாக அந்த சுற்றின் இறுதி கேள்வி அறாது அணியினருக்கு கமிழர்ஜி எந்த நபித்தோழருக்காக ஒரு அங்கியை எடுத்து வைத்தேன் என்று நபிகநாயகம் சல்லாஹ் அலிசல் அவர்கள் கூறினார்கள் இபுனு அபி ஹத்ரத் மஹ்ராமா ஹத்தரத் அன்ஹு உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் முப்பது முப்பது வினாடி எந்த நபித்தோழருக்காக ஒரு அங்கியை எடுத்து வைத்தேன் என்று நபிகநாயகம் சல்லாஹ் அலிசன் அவர்கள் கூறினார்கள்

அவர்கள் என்னிடம் வந்து நான் நபி சல்லாஹ் அலைஸ்வலாவுடன் செல்வோம் அவர்கள் நமக்கு அவற்றிலிருந்து எதை ஏனும் தருவார்கள் என்று கூறினார்கள் என் தந்தை நபி சல்லாஹ் அலைசலம் விட்டு வீட்டு வாசல் அருகே நின்று பேசினார்கள் நபி அல்லாயும் சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்கள் அவரது குரலை புரிந்து கொண்டு தம்முடன் ஒரு அங்கேயே எடுத்துக்கொண்டு அதன் நிறைகளை காட்டியபடி வெளியே வந்தார்கள் அப்போது அவர்கள் உனக்காக இதை நான் எடுத்து வைத்தேன் உனக்காக இதை நான் எடுத்து வைத்தேன் என்று கூறிக்கொண்டிருந்தார்கள் இது புகாரியில இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழாவது கதிசாக இடம்பெற்றிருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் ரொம்ப கஷ்டமா டீமுக்கும் அப்படித்தானே யாருமே சரியான பதிலை சொல்லவில்லை அடுத்தடுத்த சுற்று இன்னும் ஒரு மூன்று சுற்றுகள் இருக்கிறது மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய இனிய குடும்பம் நிகழ்ச்சியின் எட்டாவது சுற்று குரான் அத்தியாயங்கள் இந்த குடுவையில் போடப்பட்டிருக்கிறது வந்திருக்கக்கூடிய அணியினர் அதிலிருந்து ஒரு சீட்டை எடுத்து அந்த அத்தியாயத்தின் விளக்கத்தை அது என்ன விளக்கம் என்பதை என்ன தலைப்பு என்பதை கூறுவார்கள் செய்கை மூலம் கூறுவதை அந்த அணியினர் சொல்ல வேண்டும் அதற்காக நாற்பத்தி ஐந்து வினாடிகள் கொடுக்கப்படும் இதற்கான முதல் வாய்ப்பு அல்னூர் அணியினருக்கு வழங்கப்படுகிறது யாராவது ஒருவர் வந்து அதை சொல்லலாம் மற்றவர்கள் அதற்கு பதில் சொல்லலாம் நாற்பத்தி ஐந்து வினாடிகள்

உங்களுக்கான சூரியன் சூரியன் என்பது சரியான பதில் அத்தியாயம் தொண்ணூத்தி ஒன்று அசம்சு என்கின்ற அத்தியாயத்தை தலைப்பாக அவர்கள் எடுத்திருந்தார்கள் அடுத்ததாக செய்கையும் பதிலும் என்கின்ற சுற்றில் அல்மாய்தானியினர் ஸ்டார்ட் உங்களுக்கு என்பது சரியான பதில் அல்காஃப் அத்தியாயம் குகை என்ற செய்தியை சரியாக சொல்லி மதிப்பெண்ணை பெறுகிறார்கள் அடுத்ததாக செய்கையும் பதிலும் என்ற இந்த சுற்றில் அல் அறா பணியினர் சொல்லாமே அர்த்தம்

அத்தியாயத்தின் தமிழ் பெயரை விளக்கத்தை அல் அராஃப் அணியினர் சொல்லியிருக்கிறார்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்களே பயந்தீங்களே யார் பதில செலக்ட் பண்றா உங்களுக்கான செய்கையும் பதிலும் பாத்துக்கிட்டீங்களா உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் மூன்று வினாடி செய்கையும் பதிலும் சுற்று மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது மூன்று அணியினரும் பதிலை சொல்லியிருக்கிறார்கள் இருபத்தி ஐந்து வினாடிகள் திங்கள் இப்படி கேட்டாலே போயிடுச்சு சொல்லுங்க சந்திரன் என்பது வேறு நட்சத்திரம் என்பது வேறு சரியா நட்சத்திரங்கள் தான் சரியான பதில் அப்ப செய்கையும் பதிலும் என்ற சுற்றில் மூன்று அணியினர் சரியான பதிலை சொல்லி மதிப்பினை பெற்றிருக்கிறார்கள் மிக விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய இணைய குடும்பம் நிகழ்ச்சியின் ஒன்பதாவது சுற்று கேட்டு சொல்லுங்கள் இந்த கேள்விக்கு பதில் நூறு மதிப்பெண் சில நண்பர்களை கேட்டால் ஐம்பது மதிப்பெண் கேட்டு சொல் என்ற நிகழ்ச்சியின் முதல் கேள்வி அல்மாய்தா இணைக்கு செல்கிறது எத்தனை நபருக்கு எதிராக மறுமை நாளில் அல்லாஹூ வளக்குறைப்பான் என நபிகள் சல்லா அலிஸ் அவர்கள் கூறினார்கள் ஏ ஆறு பி ஐந்து சி நான்கு டி மூன்று உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் மைக் எடுத்துங்க நீங்களே சொன்னா நூறு மார்க் கேட்டா ஐம்பது மார்க் மூன்று போன கேட்டிருக்கீங்க ஐம்பது மார்க் தான் கிடைக்கும் பண்ணிடலாமா கம்ப்யூட்டர் ஜி மூணு என்பது சரியான பதிலை அல்மாயுதாயினர் பெற்று ஐம்பது மதிப்பெண்களை பெறுகிறார்கள் அதற்கு அடுத்த கேள்வி அல் அராப் அணியினருக்கு ஒரு முஸ்லிம் இடத்தில் எத்தனை நாட்களுக்கு மேல் பகமை கொள்வது கூடாது கேள்வி சொன்னபே பதில சொல்லிட்டாரு நூறு மார்க் பெறக்கூடிய மதிப்பெண் பெறுகிறார் நினைக்கிறேன் சொல்லுங்க மூன்று நாட்கள் ஏ நான்கு நாட்கள் டைம் ஸ்டார்ட் பி மூன்று மூன்று டி ஆறு மூன்று நாட்களா கன்பார்மா நூறு மதிப்பெண்களை பெறுகிறீர்கள் ஜி மூன்று நாட்கள் என்பது சரியான பதில் இதற்கான ஆதாரம் புகாரியில் ஆறாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது கதை இடம்பெற்றிருக்கிறது மிக இலகுவான கேள்வி அடுத்த கேள்வி கேட்டு எந்த விலங்கினத்தை வளர்த்து அதனை துன்பம் தந்த காரணத்தினால் ஒரு பெண்மணி நரகத்துக்கு நுழைவாள் என்று நபிகலாயகம் சல்லாஹ் அலி இஸ்லாம் அவர்கள் கூறினார்கள் இலகுவான கேள்வியா பூனை ஏ டி நாய் சி கழுதை டி ஆடு உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் மைக்கில் சொல்லுங்க கேள்வி எந்த விலங்கினத்தை வளர்த்து

கேட்டு சொல் இறுதி கேள்வி அன்னூர் அணியினருக்கு முகர் ஆகோ அவர்களுக்கு மொத்தம் எத்தனை சகோதரர்கள் உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் பின் முகர்ரின் ரலி ஆஹோ அணுகோ அவர்களுக்கு மொத்தம் எத்தனை சகோதரர்கள் நாற்பத்தி ஐந்து செகண்ட் இருக்கு பேசலாம் நீங்க முடிஞ்சு கேட்கலாம் நாற்பத்தஞ்சு செகண்ட் இருக்கு முப்பது செகண்ட் இருக்கு 30 செகண்ட் பின் முகர்ரின் பள்ளியல்லாகும்பு அவர்களுக்கு மொத்தம் எத்தனை சகோதரர்கள் ஏ ஆறு பி நான்கு சி இரண்டு டி ஏழு கம்ப்யூட்டர் ஜி தய முடிய போகுது ஏ ஆறு ஏ ஆறா ஏ ஆறு கம்ப்யூட்டர் ரைட் சரியான பதிலை அல்நூர் அணியினர் சொல்லியிருக்கிறார்கள் அல்நூர் அணியினர் முகரின் அவர்களுக்கு மொத்தம் எத்தனை சகோதரர்கள் என்ற கேள்விக்கு ஆறு என்ற சரியான பதிலை சொல்லி ஐம்பது மதிப்பெண்களை பெறுகிறார்கள் இதுவரை சுற்று நிறைவடைந்திருக்கிறது இறுதி சுற்று மிக விறுவிறுப்பாக செல்லக்கூடிய இந்த சுற்றில் மார்க்கத்தை சொல் மதிப்பெண்ணை வெல் என்ற இந்த சுற்றில் ஒவ்வொரு அணிக்கும் ஒரு நிமிடம் கால அவகாசம் கொடுக்கப்படும் அந்த கால அவகாசத்தில் அவர்கள் எடுக்கக்கூடிய தலைப்பில் மார்க்க சொற்பொழிவை அவர்கள் சொல்ல வேண்டும் அவர்களுக்கான நேரம் தொடங்குகிறது மார்க்கத்தை சொல் மதிப்பெண்ணை வெல் என்ற இறுதி சுற்றின் அந்த முதல் வாய்ப்பை பெறுகிறார்கள் அல்நூர் அணியினர் வந்து உங்களுடைய தலைப்பை தேர்ந்தெடுக்கலாம் யார் பேச போறார் போயிட்டு அங்க போயிடலாம் அடுத்த உங்களுடைய தலைப்பை எடுத்துக்கலாம் வாங்க வாங்க எடுத்துட்டு போயிருங்க தலைப்பு எடுத்துட்டீங்களா ரெடி ஸ்டார்ட் உங்களுக்கு ஒரு நிமிடம் கொடுக்கப்படும் யார் பேச போறா பேன் தலைப்பு என்னன்னு சொல்லிட்டு பேசலாம் சொல்லுங்க எய்ட்ஸ் விழிப்புணர்வு பிரச்சாரம் எய்ட்ஸ் விழிப்புணர்வு பிரச்சாரம் சொல்லுங்க அசலாம் வலைக்கும் இப்ப இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் மனிதர்களாக பிறந்த நம்மல்ல பல பேர் விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் அதனால் இந்த எய்ட்ஸ் என்ற நோய்க்கு ஆளாவக்கூடியவர்களாகவும் இருப்பதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அல்லாஹ் நமக்கு விபச்சாரத்தை தடை செய்திருக்கிறான் விபச்சாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நூறு கசையடி கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய நேரத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாய இளைஞர்கள் எத்தனையோ டிவி நிகழ்ச்சிகளில் பார்க்குறோம் நியூஸ்களில் பார்க்குறோம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடியதை பாக்குறோம் இந்த விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய காரணத்தினால அவர்கள் எய்ட்ஸ் என்ற அந்த நோயில் அதுல வந்து மாட்டக்கூடியவர்களாக சிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க ஆக இந்த எய்ட்ஸ் நோயிலிருந்து தடுப்பதற்கு இறைவன் கொடுத்த வாய்ப்பு பயன்படுத்திக் கொள்ளணும் ஒரு நிமிடம் இருக்கிறது ஒரு நிமிடத்தில் விபச்சாரம் என்பது தடுக்கப்பட்ட ஒன்று அந்த விபச்சாரத்தினால் கொடிய நோய்கள் வருகிறது விபச்சாரம் செய்வன் மறுமையில் கடுமையான வேதனைக்கு உள்ளாக்கப்படுவான் என்ற செய்தியை மையமாக கொண்டு ஒரு நிமிடத்தில் அவருடைய அந்த மார்க்க உபதேசத்தை செய்திருக்கின்றார் அடுத்த வாய்ப்பு அல்மாயிதா அணியினருக்கு என தலைப்பு உங்களுக்கு ஒரு நிமிடம் சரி உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் தலைப்பு என்ன சொல்லுங்க சார் பேசுகிறா அல்லாஹ்வின் அற்புதங்கள் சொல்லுங்க அல்லாஹ்விட அற்புதங்கள் நல்ல தலைப்பாச்சு அங்கே சூப்பரா வரும் சொல்லாமே அல்லாவுடைய அற்புதங்கள் அருட்கொடைகள் எவ்வளவு இருக்கிறது மனிதனுடைய மனித படைப்பே படைப்பை அற்புதம் தான் அல்லாஹுடைய அற்புதங்கள் என்ற தலைப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த உலகத்திலே ஒவ்வொன்றும் அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும் அற்புதம் தான் நாம் சிந்தித்துப் பார்க்க அதற்கு போதுமான அறிவு ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் நமக்கு அறிவு வளர்ந்து கொண்டே இருக்கிறது இப்போ உள்ள டெக்னாலஜியில பார்த்தீங்கன்னா நம்ம உடல் உடல் சார்ந்த உறுப்புகள் அனைத்துமே அற்புதங்கள் தான் அதில் உதாரணமாக நம்முடைய நாக்கு நாக்கு எல்லா விலங்குணத்துக்கும் இருக்கிறது அதனால பேச முடியுமானா பேச முடியாது இப்போ நம்ம வந்து என்ன பண்றோம் நாக்கை வைத்து பல மொழிகளில் பேசிக்கொள் பேசுகிறோம் அந்த மொழியை என்ன பண்றோம் நம்ம ஒருத்தவங்களுக்கு என்ன பண்றோம் அடுத்தவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்றோம் அது இல்லாமல் சுவை எந்தெந்த சுவை எப்படி இருக்குது என்பதை கூட நம்ம என்ன பண்ணுறோம் நாக்கை வைத்து நாம் அறிந்து கொள்கிறோம் நாக்கு நமக்கு சிறிதாக இருந்தாலும் அதற்கு நாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து அனுபவிச்சுக்கிறோம் உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பும் அல்லாஹ் கொடுத்த பெரும் அற்புதம் அதில் ஒரு அற்புதமாக நாம் நாம் நமக்கு அல்லாஹ் அற்புதமாக கொடுத்ததற்கு இறைவனுக்கு நன்றி செலுத்தி அவனுக்கு நாம் அமல்கள் செய்து நல்ல அமல்களை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் அஸ்லாம் நல்ல முறையில் ஒரு நிமிடத்திற்குள் அல்லாவுடைய அற்புதங்களை சொன்னார் படைப்பிடங்களில் மிக சிறந்த படைப்பிடம் மனிதன் அந்த மனிதனுடைய உறுப்புகள் ஒவ்வொன்றுமே சிந்திக்கக்கூடியது மிக அற்புதம் அதில் நாவ் நாம் பேசுகின்றோமே அந்த நாவ் இருக்கிறது அந்த நாவை பற்றி சொல்கின்றார் எந்த மிருகங்களும் எந்த இனங்களும் நாவிருக்கிறது ஆனால் பேச முடியாது ஆனால் நம்மை பேச வாய்ப்பு கொடுத்த அல்லாவிற்கு அற்புதம் மிக சிறந்தது அந்த நாவு என்ற மைய கருத்தை வைத்து உபதேசம் செய்தார் அடுத்ததாக அந்த ஒரு நிமிடத்தில் அல் அராத் அணியினர் என்ன சொல்கிறார் பார்ப்போம் அஹமத்துல்ல எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு கஞ்சனும் வல்லலும் அல்லாவு தலா வந்து இஸ்லாத்தில் பொறுத்த வரைக்கும் கஞ்சத்தனத்தை வன்மையாக கண்டிக்கிறான் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால் அது உங்கள் அரகத்தின் பால் உலக தள்ளும் அப்படிங்கிறத என்ன செய்யறான் முழுமையாகவே கண்டிக்கிறான் தாலா வந்து கஞ்சத்தனத்தை மிகவும் இருக்கிறான் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா பொருளாதாரத்தை செலவு செய்யாத எந்த ஒரு மனிதனும் மறுமை நாளில் வந்து என்ன செய்வான் தன்னுடைய பொருளாதாரத்தில் முதுகில் செகுது கொண்டு என்ன செய்வான் ஓடிக்கொண்டே இருப்பான் அந்த அளவுக்கு என்ன செய்றாங்க நபிகள் நாயகம் சொல்லா சொல்லம் இந்த கஞ்சத்தனத்தை பற்றி வன்மையாக கண்டிக்கிறாங்க அந்த வல்லலை பத்தி நபி சொல்லல்லா அல்லீசல்ல சொல்லும் பொழுது ரமலான் மாதத்தில் சகாபாக்கள் சொல்றாங்க ரமலான் மாதத்தின் செல்லம் எந்த அளவுக்குன்னா காற்று வந்து தர்மங்களை என்ன செய்வாங்க அவர்கள் தர்மம் பண்ணுவார்கள் அந்த அளவுக்கு இந்த வள்ளல்களை என்ன செய்யறாங்க நபிசுல்லா அல்லது ஊக்குவிக்கிறாங்க அதே மாதிரி அவருடைய மனைவி ஆய்சாராக என்ன என்ன செய்யறாங்க ஒரு பெண்மணி வர்றாங்க அது பசியோட வர்றாங்க தனக்கு இருக்குற இரண்டு பேர்ச்சும் பழத்தையும் கொடுத்து என்ன செய்யறாங்க தர்மம் செய்யறாங்க அந்த அளவுக்கு மட்டும் தான் நபிசுல்லா செல்லம் வந்து ஒரு பெருநாள் தொலைகையில பயன் செய்த இந்த பேசும்பொழுது பத்தி பேசும் பொழுது பெண்கள் எடுத்து போயிட்டு என்ன செய்யறாங்க இந்த தர்மத்தை பத்தி என்ன அதிக அதிகமாக சொல்றாங்க என்ன எந்த அளவுக்கு நீங்க கொடுத்தாவது என்ன செய்யுங்க தர்மம் பண்ணி நரகத்தை விட்டு நீங்க என்ன செஞ்சுருக்கீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கள் விஷயத்த என்ன செய்ய ஆணித்தனமாக அவர்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது மிக சிறப்பான ஒரு சிறிய நிமிடத்தில் சிறிய உபதேசம் செல்வம் என்பது சோதனை இறைவன் கொடுத்த செல்வத்தை அவனுடைய வெளியில் செலவு செய்ய வேண்டும் கஞ்சத்தனமாக கருமித்தனமாக இருந்து இங்கு சேமிக்கக்கூடிய செல்வம் நமக்கு மறுமையில் பயன் தராது என்பதை மையமாக வைத்து ஒரு சிறிய உபதேசத்தை குறிப்பிட்ட வினாடியில் செய்தார் அடுத்ததாக அல் அராஃப் அணியினர் உங்களுக்கான தலைப்பு அசலாம் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு அமானிதம் அமானிதம்னா இப்போ நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கிறோம் கீழே ஒரு ஒரு ரூபாய் கடந்தா கூட அதை எடுத்து நம்ம பாக்கெட்ல வச்சுப்போம் யாருக்கும் தெரிலன்னு நம்ம இது பண்ணிப்போம் நினைச்சுப்போம் ஆனா அல்லா பாக்குறான் அது அம்மானிதம் அல்லா சொல்றான் அல்லா சொல்கிறான் ஒரு அமானிதத்தை நீங்கள் மற்றவங்ககிட்ட கொடுக்கலன்னா அது அது கூட அவங்கள நரகத்தில் சேர்க்கும் அப்படின்னு சொல்கிறான் நீ அதே மாதிரி இந்த சொத்து பிரிக்கிறதுல மற்றவங்க கிட்டேருந்து அவங்களுக்கு தெரியாமல் ஒரு பர்சன் எடுத்தால் கூட அது நம்ம அமானிதம் தான் அதை திருப்பி கொடுக்குற வரைக்கும் அது நம்ம மேலே ஒரு குற்றமாக இருக்கும் அவங்களுக்கு திருப்பி கொடுத்துனா அவங்களுக்கு அவங்கவுங்க சொத்தை கரெக்டாக அவங்களுக்கு பிரித்து கொடுத்துடணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க பரவாயில்ல ஒரு நிமிடத்திற்குள் அமானிதத்தை பேண வேண்டும் அல்லாஹ் நம்மை கண்காணிக்கின்றான் ஒரு பொருளை கீழேந்து எடுத்தா கூட அந்த பொருள் நமக்கு சொந்தமாக வேண்டும் என்றால் எவ்வளவு நாள் அதை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அந்த வழிமுறை மார்க்கம் கற்றுக் கொடுத்திருக்கிறது அதே போல சொத்து விஷயத்தில் அமானிதத்தை பேண வேண்டும் யாருக்கும் பாதகம் வராதபடி மார்க்கம் சொன்னபடி சொத்துக்களை பிரித்து கொடுக்க வேண்டும் என்பதை மைய கருத்தாக கொண்டு அல் அராஃப் அணியினர் ஒரு சிறிய உபதேசத்தை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் நான்கு அணியும் மிக சிறப்பாக இந்த அணியில் பங்கேற்று சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள் இதில் மிக சிறந்த கருத்துக்களை முன்வைத்த அல் முன்வைத்தும் அணியினருக்கு எண்பது மதிப்பெண்ணும் அடுத்ததாக அல் நூறு அணியினருக்கு அறுபது மதிப்பெண்ணும் அதுக்கடுத்ததாக அல்மாய்தா அணியினருக்கு நாற்பது மதிப்பெண்ணும் வழங்கப்படுகிறது இதுவரை பத்து சுற்றுக்கள் நிறைவடைந்திருக்கிறது இந்த பத்து சுற்றுக்களில் யார் முதல் இடத்தை பெறுகிறார்கள் என்பதை சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு பார்ப்போம் தமிழ்நாடு தகுதி வழங்கும் இஸ்லாமிய இணைய குடும்பம் இந்த நேர நிகழ்ச்சியின் இன்றைய போட்டியில் நான்கு அணியினர் பங்கு பெற்றார்கள் அதில் நான்காவது இடத்தை பெறக்கூடியவர்கள் அல்நூர் அணியினர் ஐநூத்தி நாற்பது மதிப்பெண்களை பெற்று நான்காவது இடத்தை பெறுகிறார்கள் உங்களுக்கான பரிசு ஆ வாங்க அடுத்தது ஓகே வாங்க அடுத்ததாக இந்த சுற்றில் நான்காவது இடத்தை பெறுகிறார்கள் அல்நூறு அணியினர் ஐநூத்தி நாற்பது மதிப்பெண்கள் மூன்றாவது இடத்தை பெறுகிறார்கள் அவர்கள் பெற்ற மதிப்பெண் ஐநூத்தி ஐம்பது இரண்டாவது இடத்தை அணியினர் பெறுகிறார்கள் அவர்கள் பெற்ற மதிப்பெண் ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து முதல் இடத்தை அல்மாய்தான் பெறுகிறார்கள் அவர்கள் பெற்ற மதிப்பெண் அறுநூறு அவர்களுக்கான பரிசுகள் வந்து சொல்லுங்க வாங்க வாங்க அடுத்தது வாங்க வாங்க ஜி வாங்க ஜி அது அங்க போய் பேசிக்கங்க இரண்டாவது பரிசு வாங்க அடுத்தது சரி ஓகே வாங்க ஓகே வாங்க அடுத்தது ம் ரைட் நாங்கள்